ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். மிக அருமையான வேத வசனம். முதல் வார்த்தையில் கூட இந்த வசனத்தில் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே தேவன் நம்மை கிரயத்துக்கு கொன்றிருக்கிறார். ஏனென்றால் அவருடைய சொந்த இரத்தத்தை சிலுவையில் சிந்தி மனித குலத்தை அவர் மீட்டிருக்கிறார். அதை தான் நீங்கள் சொல்லப்பட்டிருக்க கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே என்று சொல்லப்படும். நாம் ஒவ்வொருவரையும் தேவன் தமது இரத்தத்தினால அவர் மீட்டெடுத்திருக்கிறதுனால், கிரயத்துக்கு அவர் கொன்றிருக்கிறதுனால் இப்படிப்பட்ட வார்த்தை இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கு மாறாக இந்த பூமியில் அநேக மனிதர்கள் அநேக காரியங்களை கிரயமாக செய்கிறார்கள். ஆனால் நம்முடைய தேவன் நம்மை அதிகமாக நேசித்து நம்மை கிரயத்துக்கு கொன்றிருக்கிறார் என்றால் அது தேவனின் நம்மேல் வைத்த அன்பாக இருக்கிறது. நீங்கள் ஆண்டவரை நேசிப்பது மாத்திரமல்ல, தேவன் உங்களை அதிகமாக நேசிக்கிறதுனால் தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி இந்த பூமியில மனித குலத்தை அவர் மீட்டிருக்கிறார், கிரயத்துக்கு கொன்றிருக்கிறார். அந்த அன்பினால் நம்மிடத்தில் அவர் எதிர்பார்க்கிற காரியத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் செய்த அந்த அன்புக்கு ஈடாக நாம் எதையும் இந்த பூமியில கொடுக்க முடியாது. ஆனால் தேவன் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று நம்ம வசனத்தில் அறிந்து கொள்வோம் என்றால், நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டதினால் இங்கு தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது? தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை அவருடைய இரத்தத்தினால் கொன்றிருக்கிறதுனால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்முடைய சரீரமும் அவருடையதாக இருக்கிறது. நம்முடைய சரீரத்துக்கு நாம் அதிகாரி அல்ல என்று பவுல் ஒரு இடத்துல பவுல் அவர் எழுதின புஸ்தகத்தில் சொல்லியிருக்க. அதுபோல நாம் அதிகாரி கிடையாது நம்முடைய சரீரத்துக்கு. நம்முடைய இஷ்டப்படி தம்முடைய சுயத்தின்படி நாம் நடப்பதற்கு அதிகாரம் இல்லை என்பதை இந்த வசனம் நமக்கு காட்டுகிறது. ஏனென்றால் அவர் இரத்தத்தை சிந்தி அவர் கிரயத்துக்கு மனிதனை அவர் மீட்டிருப்பதினால் நாம் நமக்கு சொந்தமல்ல. ஆனால் தேவன் அப்படி இருந்தும் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார், நாம் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும், தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். இந்த பூமியில நாம் எதையாகிலும் கிரயத்துக்கு கொண்டோம் என்றால் அதை நம்முடைய இஷ்டப்படிதான் நாம் செய்வோம். ஆனால் தேவன் அவர் அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்து விட்டு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எதையும் நான் கட்டாயப்படுத்தவில்லை, ஆனால் எதிர்பார்க்கிறார். நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிற இந்த காரியத்தை அன்பின் நிமித்தமாக அவர் சொந்த இரத்தத்தை சிந்தி மீட்டெடுத்தாலும் தேவன் அன்பு நம் மீது அதிகமாக இருப்பதினால் அவர் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் உங்களை மீட்டெடுப்பதினால் நீங்கள் அவரை மகிமைப்படுத்துவதற்காக உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் அவர் அதிகமாக மகிமைப்படுத்துங்கள். தேவன் உங்களில் மகிமைப்பட்டு இன்னும் அநேக அதிசயங்களை அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை கிரயத்துக்கு கொண்டிருக்கிறதுனால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய சரீரங்கள் அல்ல, நீர் ஆண்டவரை கிரயத்துக்கு கொண்டிருக்கிறது சரீரத்தினால் உம்மை மகிமைப்படுத்த, ஆவியினால் உம்மை மகிமைப்படுத்த இந்த வார்த்தை இந்த நாளிலே நீர் கொடுத்ததற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்மை மகிமைப்படுத்தும்படியான கிருபைகளை நீர் கொடுப்பீராக. தொடர்ந்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.